குரூப் ஃபோர் தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் அறுபத்தொன்பதுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள் யாவர்? ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள் யாவர்? Answer Jayakanthan Akilan. Second question, பாடான் திணை என்னும் ஒரே திணையை மட்டும் கொண்டு பாடப்பட்ட பனுவல். பாடான் திணை என்னும் ஒரே திணையை மட்டும் கொண்டு பாடப்பட்ட பனுவல். ஆன்சர் பதிற்று பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய புகையிலை கட்டுப்பாடு திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது? தேசிய புகையிலை கட்டுப்பாடு திட்டம் தமிழகத்தில் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பின் எந்த பிரிவில் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் அமைப்பது பற்றி கூறுகிறது? அரசியலமைப்பின் எந்த பிரிவில் பட்டியல் சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் அமைப்பது பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஆர்டிகல் முன்னூத்தி முப்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொருளின் நிலைமம் என்பது எதை சார்ந்திருக்கும்? ஒரு பொருளின் நிலைமம் என்பது எதை சார்ந்திருக்கும்? ஆன்சர் பொருளின் நிறையை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் வனமனிதர் என்று பிரபலமாக அழைக்கப்படுபவர். இந்தியாவின் வனமனிதர் என்று பிரபலமாக அழைக்கப்படுபவர். Answer Jadav Payeng. Next question, இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம். ஆன்சர் பீகார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம். கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம். ஆன்சர் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர். குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர். ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார்? மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார்? ஆன்சர் மாதவ்ராவ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மிகவும் சக்தி வாய்ந்த பேஷ்வா யார்? மிகவும் சக்தி வாய்ந்த பேஷ்வா யார்? ஆன்சர் முதலாம் பாஜிராவ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மாநகராட்சி. இந்தியாவின் முதல் மாநகராட்சி. ஆன்சர் மதராஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர். Answer Neelam Sanjiva Reddy. Next question, பொதுநல வழக்கு எனும் கருத்து எந்த நாட்டில் தோன்றியதாகும்? பொதுநல வழக்கு எனும் கருத்து எந்த நாட்டில் தோன்றியதாகும்? Answer America. Next question, எது சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாய முறையாகும்? எது சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாய முறையாகும்? ஆன்சர் இயற்கை விவசாயம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் எந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் எந்த ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் எப்போது நிறுவப்பட்டது? நிதி ஆயோக் எப்போது நிறுவப்பட்டது? ஆன்சர் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? ஆன்சர் மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் எப்பொழுது ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? இந்தியாவில் எப்பொழுது ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர். சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் ம பொ சிவஞானம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில பறவை. தமிழ்நாட்டின் மாநில பறவை. ஆன்சர் மரகத புறா. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்து திருமணங்கள் திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்து திருமணங்கள் திருத்த மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் அண்ணாதுரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் பேரறிஞர் அண்ணா போட்டியிட்டு தோல்வியடைந்த தொகுதி. ஆன்சர் காஞ்சிபுரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்குரூவ் காடுகள் காணப்படும் மாவட்டம். தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்குரூவ் காடுகள் காணப்படும் மாவட்டம். ஆன்சர் கடலூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது? தமிழ்நாட்டில் எந்த பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறது?
ஆன்சர் நெல். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? அறிவியல் என்னும் சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? Answer Latin. Next question, இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு? மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு? Answer troposphere. Next question, Vesara பாணி கட்டிடக்கலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வேசரபாணி கட்டிடக்கலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சாளுக்கியர் பாணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? Answer Bengaluru. Next question, Tarikh Sher Shah என்ற நூலினை எழுதியவர்? தாரிகி செர்சா என்ற நூலினை எழுதியவர்? Answer Abbas Ghani Sherwani. Next question, Harappa நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்தவர்? ஹரப்பா நாகரிகத்தின் தடயங்களை முதலில் கண்டறிந்தவர்? Answer Cunningham. Next question, Lok Ayukta தனது வருடாந்திர அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கிறார்? லோக் ஆயுக்தா தனது வருடாந்திர அறிக்கையை யாரிடம் சமர்ப்பிக்கிறார்? ஆன்சர் ஆளுநர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எதன் அடிப்படையாக கொண்ட மாதிரி? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எதன் அடிப்படையாக கொண்ட மாதிரி? ஆன்சர் மெகலனோபிஸ் மாதிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார்? தமிழ்நாடு திட்டக்குழுவின் தலைவர் யார்? ஆன்சர் முதலமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜிஎஸ்டி நடைமுறைக்கு கொண்டு வந்த ஆண்டு? ஜிஎஸ்டி நடைமுறைக்கு கொண்டு வந்த ஆண்டு? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய ஆண்டு? ரயில்வே நிதிநிலை அறிக்கையை மத்திய நிதிநிலை அறிக்கையுடன் இணைத்து செயல்படுத்த துவங்கிய ஆண்டு? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்னும் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்னும் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? Answer Bardoli. Next question, Poona Sarvajanik சபையை நிறுவியவர்? பூனா சர்வோஜனிக் சபையை நிறுவியவர்? Answer M G Ranade. Next question, India wins freedom என்னும் நூலை எழுதியவர்? இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர்? Answer Maulana Abul Kalam Azad. Next question, அக்பரின் தீன் இலாகியை ஏற்றுக்கொண்டவர் யார்? அக்பரின் தீன் இலாகியை ஏற்றுக்கொண்டவர் யார்? ஆன்சர் பீர்பால்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதல் ஆங்கில செய்தித்தாளை வெளியிட்டவர்? இந்தியாவில் முதல் ஆங்கில செய்தித்தாளை வெளியிட்டவர்? Answer James Augustus Hicky. Next question, Yanadi என்னும் இந்திய பழங்குடியின மக்கள் வாழும் மாநிலம்? யானடி என்னும் இந்திய பழங்குடி இன மக்கள் வாழும் மாநிலம்? ஆன்சர் ஆந்திர பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேளாண் மகளிர் சக்தி மேம்பாட்டு பெருந்திட்டம் என்பதை செயல்படுத்தும் அமைச்சகம்? வேளாண் மகளிர் சக்தி மேம்பாட்டு பெருந்திட்டம் என்பதை செயல்படுத்தும் அமைச்சகம்? ஆன்சர் ஊரக மேம்பாட்டுத்துறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பிரிவினையின் பெரும் சோகம் என்று நூலை எழுதியவர்? இந்திய பிரிவினையின் பெரும் சோகம் என்ற நூலை எழுதியவர்? Answer S S Sharma. Next question, எது உலகின் மிகப்பெரிய சூழல் மண்டலம்? எது உலகின் மிகப்பெரிய சூழல் மண்டலம்? ஆன்சர் கடல் சூழல் மண்டலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Answer America. Last question, D P S P எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? டிபிஎஸ்பி எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? Answer Ireland. Thank you.